Welcome to R R food and vlog at Pavoor YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாவூர்சத்திரம் ஸ்ரீ முப்புடாதி அம்மன் திருக்கோவில் புரட்டாசி மாத திருவிழா கொடை விழா முதல் நாள் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஏழு மணிக்கு குத்து விளக்கு பூஜை நடந்தது. விளக்கு பூஜை முடிஞ்ச உடனே பக்தர்கள் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புளியோதரை, கற்கண்டு சாதம், சுண்டல் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த சிறப்பு நிகழ்ச்சியை இப்போ பார்ப்போம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
கஜானனம் பூதகணாதி சேவிதம்
கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு
கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம்
பலசார பக்ஷிதம் உமாசுதம்
உமாசுதம் சோக விநாச காரணம்
சோக விநாசகாரே போற்றி.
நமாமி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஆதி பராசக்தி அம்பிகையே,
ஆதி பராசக்தி அம்பிகையே,
நாங்கள் ஏற்றி வழிபடும்
நாங்கள் ஏற்றி வழிபடும்
இந்த திருவிளக்கிலும்
இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய
எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும்
எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
தந்தருள்வாயாக. சர்வ மங்கள மாங்கல்யே
சர்வ மங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதிகே
சரண்யே த்ரயம்பகே கௌரி
சரண்யே திரயம்பகே கௌரி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமஸ்துதே.
சிருஷ்டி ஸ்திதி விநாசானம் சக்தி பூதே சனாதனி குணாட்சரே குணமயே நாராயணி நமோஸ்துதே.
சிருஷ்டிதிதி விநாசானம் சக்தி பூதே சனாதனி குணாச்சிரியே குணமயே நாராயணி நமஸ்துதே.
சரணாகத தீனார்த்த
சரணாகத தீனார்த்த
பரித்ராண பராயணே
பரித்ராண பராயணே
சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி
மங்கள பொருளாம் விளக்கிதுவே
மங்கள பொருளாம்
விளக்கிதுவே
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே.
பொங்கும் மனதால் நித்தமுமே.
பொங்கும் மனதால் நித்தமுமே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
இல்லம் தன்னில் விளக்கினையே.
இல்லம் தன்னில் விளக்கினையே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே. விளங்கும் ஜோதிதனை
விமலை என்றே உணர்ந்திடுவோம்.
எங்கள் அபிராமவல்லியே.
அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் முக்கனியை தொழுவார்க்கு
முக்கண்ணியை தொழுவார்க்கு
ஒரு தீங்கும் இல்லையே.
ஒரு தீங்கும் இல்லையே.
நமः.
ஓம் இச்சா சக்தியை நமக.
ஓம் கிரியா சக்தியை நமः.
ஓம் கிரியா சக்தியை நமக.
ஓம் ச-
காமவல்லியை நமக.
ஓம் காமாட்சி சுந்தர்யை நமः.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
ஓம் சுபலக்ஷ்மியை நமः.
ஓம் சுபலக்ஷ்மியை நமக.
ஓம் ராஜலக்ஷ்மியை நமः.
ஓம் ராஜலக்ஷ்மியை நமக.
ஓம் கிருஹலக்ஷ்மியை நமः.
ஓம் கிரகலக்ஷ்மியை நமக.
ஓம் சிதலக்ஷ்மியை நமः.
ஓம் சித்தலக்ஷ்மியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தர்யை நமः.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சௌபாக்கியலக்ஷ்மியை நமः.
ஓம் சௌபாகிய
ஓம் அகிலாண்ட நாயகியை நமः.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமः.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம்
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் வசுதாயை நமः.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாரண்யை நமः.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் கமலாயை நமः.
ஓம் கமலாயை நமக.
ஓம் தாய் நாசின்யை நமஹ.
ஓம் தாரித்ரிய நாசின்யை நமக.
ஓம் ஆரோக்கியதாயை நமஹ.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் சரஸ்வத்யை நமஹ.
ஓம் சரஸ்வத்யை நமக.
ஓம் சாவித்ரியை நமஹ.
ஓம் சாவித்ரியை நமக.
ஓம் வாக்தேவ்யை நமஹ.
ஓம் வாக்தேவ்யை நமக.
ஓம் பாரத்யை நமஹ. மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
விண்ணொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
கையை கொண்ட ரகசம தூமணி போற்றி.
முக்த சுடரின் முதல்வி போற்றி.
முக்கள் சுடரின் முதல்வி போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
சூளாமணியே சுடரொளி போற்றி.
கனகவல்லி
காளி மகமாயி கருமாரியம்மா,
தாயி மகமாயி கருமாரியம்மா,
பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா,
பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா,
பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
ஈஸ்வர ஜோதினி, கங்கிலா ஜோதினி,
கங்கிலா ஜோதினி,
கற்பூர ஜோதியே,
கற்பூர ஜோதியே.
பூரணம் ததஸ்துதே.
பரிபூரணம்
தேவி, நாங்கள் செய்த பூஜையில்
தேவி, நாங்கள் செய்த பூஜையில் மந்திரம், நடைமுறை, பக்தி
மந்திரம், நடைமுறை, பக்தி இவற்றில் குறைகள் இருந்தால்
இவற்றில் குறைகள் இருந்தால் அவற்றை நிறைவு செய்வீர்களாக.
அவற்றை நிறைவு செய்வீர்களாக. தியானம். ஓம் சர்வே பவந்து சுகினக.
ஓம் சர்வே பவந்து எல்லோரும் சுகமாக வாழ்க.
சுகமாக வாழ்க. எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஓம் அசதோமா
ஓம் அசதோமா
சத்கமய
சத்கமய தமசோமா
தமசோமா ஜோதிர்கமய
ஜோதிர்கமய
மிருத்யோர்மா
மிருத்யோர்மா
அமிர்தம் கமய.
அமிர்தம் கமய.
பொய்யிலிருந்து என்னை
பொய்யிலிருந்து எம்மை மெய்மைக்கு
மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
வழிநடத்துவாயாக.